வணக்கம் உறவுகளே. எங்கே திடீரென்று எல்லாம் ஒரு பெரிய உடுப்பு கடைக்கு நிற்கிறேன்னு யோசிக்கிறீங்களா? யாழ்ப்பாணத்தில் வந்து நிற்கிறேன். யாழ்ப்பாணத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மலிவு விற்பனை ஒன்று நடந்து கொண்டு இருக்குது. இன்னும் இந்த மாதம் முடிவு வரைக்கும் நடக்கும். கண்டிப்பாக போய் பாருங்க. இது வந்து எல்லாருக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் தேவையான அத்தனை உடுப்புகளும் வந்து நல்ல மலிவாக தான் போட்டிருக்கணும். மலிவாண்டு நான் சொல்கிறேன், அங்கே அடித்த விலையில இருந்து ஒரு சும்மா நூறு இருநூறுவா இல்லை, ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் வந்து குறை குறைச்சிருக்கு. நல்ல நல்ல உடுப்புகள் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி சில எல்லாம் தனித்தனியாக பிரிவுகளாக பிரித்து எல்லா வயதினருக்கும் ஏற்ற மாதிரி இங்கே வந்து ஆடத்தெரிவுகள் இருக்குது. நான் சில இதுகளை எடுத்து பார்த்தேன். உண்மையில் வந்து ஒரு வெளிக்கடைகளில் மூவாயிரம் நாலாயிரம் போகக்கூடிய போகிற உடுப்புகள் வந்து இங்கே ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு அந்த விலைகளுக்கு தான் போய் கொண்டிருக்கு. இது நேற்று தான் ஆரம்பிச்சிருக்கணும். ஒரு கிழமை ரெண்டு கிழமை நடக்கும். மறக்காமல் போய் பாருங்க. இப்போ புது வருஷம் வருது, அங்கால நத்தார் வருது, அங்கால புது வருஷம் வருது. எல்லாரும் வந்து பிறகு முண்டி அடித்து அங்கே இங்கே திரிஞ்சு அதிக விலை கொடுத்து சாமான் வாங்குறதை விட இப்படியான இடத்துல வாங்குறது நல்ல மட்டும் நான் நினைக்கிறேன். நீங்களும் போய் பாருங்க, உங்களுக்கும் தெரியும். இந்த விலைகளை பார்த்தா இப்போ முடிஞ்ச அளவு இந்த விலைகளை எனக்கு என்னென்ன உடுப்புகள்னு தெரியாது, எல்லாம் புதுசு புதுசாக கிடக்கு. இதுக்குள்ளே வந்த இடத்துல இந்த இந்த இது எல்லாமே வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம் அந்த அதிகமான இதுகளில் எழுதி போட்டிருக்கணும். முன்னுக்கு பக்கெட்டுகளில் வச்சிருக்கணும். அதுகளையும் பார்த்தேன். அங்கால அப்படியே தாண்டி போயக்குள்ளே பார்த்தால் எல்லாமே வந்து எழுநூற்றம்பது அஞ்சூறு ஆயிரம் அப்படி தான் கிடக்கு. இந்தியாவில் இது வந்து பெண்களுக்கான லெக்கின்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து எவ்வளோ என்றால் இதில் பாருங்க, லெக்கின்ஸ் வந்து அஞ்சூறு அறநூறு எழுநூறு இந்த விலையில் எல்லாம் லெக்கின்ஸ் போய் கொண்டிருக்குது. நிறைய நிறைய விதமான லெக்கின்ஸ் இருக்கிறதா சொன்னார். அதில் நீளத்துக்கு அந்த லெக்கின்ஸ்ன்றதான் இருக்காம். இங்கால ஆடைகள் இருக்குது, பெண் பிள்ளைகளுக்கான ஆடைகள் இருக்குது. அது புதிய மாடல்னு தான் சொல்லிச்சுன்னா. இங்கால டெனிம் ஜீன்ஸுகள், இது பெண்களுக்கானது. டெனிம் ஜீன்ஸுகள், இந்த டிஷர்ட் இப்போ வந்திருக்கு தானே அந்த இதுகள். இங்கே இதில் சல்வார் எல்லாம் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் இந்த மாதிரி தான் போய் கொண்டிருக்கும். வெளியில் வாங்க போனால் ஒரு நாலாயிரம் ரூபா சொல்லுவாங்க கடைகளில். இது விசேட விலக்கழிவோடு நடக்குதுன்னு சொல்லிச்சினோம். சிறப்பு தள்ளுபடி விற்பனை அண்டு. உண்மையிலே பார்க்க இந்த பார்க்க தெரியும் உங்களுக்கு. ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படி தான் போகுது. அங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு இப்படி எல்லாமே இருக்குது. விலை கூடின ஆடைகளும் இருக்குது. அதுவும் விலை குறைச்சி தான் அந்த விலை. வெளியில் பார்க்க போனால் நான் நினைக்கிறேன் பதினைஞ்சாயிரம் ரூபாய்க்கு போகிற சாரிகளும் இருக்குது, பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கிறோம். இந்த எல்லாமே வந்து புதிய மாடல்னு சொல்லிக்கணும். இதில் என்னென்ன பேருன்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சால் நான் சொல்கிறேன்னா சல்வார்ன்னு தான் சொல்லுவேன், மற்ற பஞ்சாபி அப்படி தான் சொல்லணும். இதுக்கு கணக்காக இருக்குது. இது என்னென்ன பேருன்னு எனக்கு தெரியாது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் இருக்குது. இது என்னென்னு தெரியாது, பஞ்சாபியோ என்னவோ. இந்த இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி முந்நூறு இந்த அந்த விலையெல்லாம் இந்த இதெல்லாம் இருக்குது. இது என்னென்று இந்த இதுவும் அப்படித்தான். இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் இந்த விலையெல்லாம் போய்கொண்டிருக்கு. இதே மாதிரி தான் இதில் அப்படியே நிறைய தெரிவுகள் இருக்குது. என்ன இதில் குறிப்பிட்ட அந்த அடுக்கி இருக்கிற ஒவ்வொன்றுக்கு கீழே இருக்கிற அந்த நாலஞ்சு செட் தான் இருக்குது. முந்தி கொண்டு போனீங்கன்னா நல்ல இதில் தெரிவு செய்து வேண்டுவீங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பெண் பிள்ளைகளுக்கான ஜீன்ஸ் ஐட்டம் இதுகளெல்லாம் நிறையவே இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா விதவிதமான டெனிம் ஐட்டங்கள் இருக்குது.
உண்மையிலே நியாயமான இருக்குது.
இதுக்குள்ள டெனிம் ஜீன்ஸ், மற்றது சல்வார்.
இந்த இதில் பாருங்கள் சல்வார்கள் அந்த இதுகள் இதுகளாண்டு
சல்வார்லாம் ஐயாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது.
வேறு கணக்கு பேர் சொன்னாங்க.
ஏழாயிரம் ரூபா எண்ணாயிரம் ரூபா போகிற சல்வார் ஐயாயிரம் ரூபாய்க்கு விடுபடுது.
அதெல்லாம் கணக்காக கிடக்கு. ஆலியாவோ ஆலியாண்டெல்லாம் சொன்னாங்க.
இதுக்குள்ள இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இங்கால விதவிதமான ஆடைகள் ஃபுல்லாக இருக்குது.
இந்த இது எல்லாம் நிறைய நிறைய செலக்ட் இதுகள் இருக்குது. புதுசு புதுசாக வந்த இதுகள்லாம் நீங்கள் மறக்காமல் இதை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். மலிவான விலையில் உண்மையில் இந்த மாதிரியான நேரங்களில் வேண்டிடணும். இருக்கிற பொருளாதார நெருக்கடிக்குள்ளே ஒரு வருஷம் தீபாவளின்னு சொல்லி போய் போய் கடைக்கு போனால் அங்கே நாலு ஐயாயிரம் ஆறாயிரம் சொல்ல சொல்லுவாங்க. ஆனால் அந்த இதெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. வேண்டி வச்சுட்டு நாங்கள் வர்ற பண்டிகை காலங்களில் இதை போடலாம். உண்மையிலேயே வந்து இந்த இந்த இதெல்லாம் வந்து வெளியில் போனால் மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் சொல்லுவாங்க. இங்கே ரெண்டாயிரம் ரூபாய்க்கெல்லாம் இருக்குது. இந்த இதெல்லாம் நான் முதல் வேறு ஒரு கடையில் வெளிக்கடை ஒன்றில் பார்த்தா நாலாயிரம் ரூபாய்க்கு போகுது.
ஆறாயிரம் ரூபா. இது பார்த்தீங்கன்னா இது வெளியில் ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா போகிற சல்வார் இங்கே ஆறாயிரம் ரூபாய்க்கு இந்த பொங்கல் விலக்கழிவாக கொடுத்து கொண்டிருக்கீங்க.
நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு இங்கே மூவாயிரம் ரெண்டாயிரம் இப்படி போகுது. உண்மையிலேயே அதில் அடித்த விலையை விட ஆயிரம் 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 குறைஞ்சது ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறாவது குறைச்சிருக்கணும்.
இதுக்குள்ள
இப்படித்தான் அதுக்குள்ள நிறைய இதுகள் இப்போ இதுகள் எல்லாமே வந்து ஃபுல்லாக இதாண்டே இல்லாத அவ்வளோத்துக்கு கிடக்கு உடுப்பு.
ரெண்டாயிரத்தி முந்நூறு.
மறக்காமல் போங்க. முந்தி கொண்டு போனீங்கன்னா நல்ல தெரிவுகளை நீங்கள் எடுத்துருவீங்க.
இந்த இந்த சல்வார் ரெண்டாயிரத்தி முந்நூறு அப்படின்னு சரி.
ஏனென்றால் நிறைய ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். இங்கே பாருங்க, அது ஃபுல்லாகவே வந்து இந்த உடுப்புகள்லாம் கிடக்கு. இந்த இந்த இதுதான் இந்த பஞ்சாபியோ சல்வார் இந்த இதுதான் கிடக்கு நிறைய. இந்த ஒரு ஒரு பகுதியில் வந்து அதிகமாக இது இருக்குது. ஒவ்வொரு ஒன்றா பிரிச்சுக்கணும். விதேசிங் அந்த கோல் வந்து ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு இந்த உடுப்புகளால். ஒவ்வொரு ஒரு செக்ஷனாக பிரித்து பிரித்து போட்டு வச்சிருக்கணும். மறக்காமல் போங்கோ, போய் வாங்குங்கோ. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்றால்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு இருக்குது. இந்த இதுகள்
இது இருக்குது.
இந்த இந்த இதுகள் எல்லாமே வந்து ஆயிரத்தி நானூறு. சரி.
இந்த இதை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூறுரூவா.
இஞ்சால பார்த்தீங்க இஞ்சால பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து ஷர்ட் ஐட்டம், ஆண்களுக்கான ஷர்ட். இதில் ஆஃபீஸ் ஷர்ட்டுகள்லாம் நிறைய இருக்குது. நல்ல மலிவு உண்மையில். ஆஃபீஸுக்கு போகிற ஆட்கள் வந்து வெளியில் கடைக்கு போய் வேண்ட போய்க்குள்ளே ஒரு மூவாயிரம் நாலாயிரம் சொல்கிற ஷர்ட்டுகள் எல்லாமே வந்து இங்கே ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இருநூறுவான்னு சொல்லி நல்ல மலிவாக இருக்குது. விரும்பின கலரில் கலர் செலெக்ஷனும் சரி துணியும் சரி எல்லாமே நல்ல நல்ல நிலையில் இருக்குது. நீங்கள் வி வாங்கணுமென்று நினைக்கிற ஆட்கள் கட்டாயம் இந்த மாதிரியான இடத்துல போய் வாங்க வாங்கினீங்கன்னா உங்களுக்கு லாபம்னு தான் சொல்லுவேன். இந்த இதில் நிறைய அங்காளையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன பிள்ளைகள் உடுப்புலேருந்து சாரங்கள் எல்லாம் அஞ்சூறுரூவா, எல்லாமே அஞ்சூறுரூவா இந்த சாரம். அங்கால அப்படி அப்படித்தான் ஃபுல்லாக வந்து போட்டிருக்கணும். இதில் பாருங்க, அதில் இந்த இந்த சாரமெல்லாம் அறநூறுவாயாம். இந்த இது ஃபுல்லாக அதிகம் வந்து பெண்களுக்கான ஆடைகள்லாம் அதிகமாக இருக்குது. மற்ற சின்ன பிள்ளைகளுக்கும் நிறைய கிடக்கு. இதை தாண்டி போனால் இந்த இதெல்லாம் ஷோர்ட்ஸ் ஐட்டம் ஆயிரம் ரூபா அப்படி தான் போகுது ஷோர்ட்ஸ். எல்லாமே நல்ல நல்ல துணி, குவாலிட்டியான துணி. போய் பார்த்து வாங்குங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரியான அளவுகளில். இந்த இதுகளெல்லாம் அப்படி இருக்குது. இங்கே டெனிம் இருக்குது. டெனிம் ஆகக்கூடிய விலை ஐயாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ரெண்டாயிரம் வரைக்கும் டெனிமுகளில் இருக்குது. அதே மாதிரி அங்கால பார்த்தீங்கன்னா சோக்கோ மற்றது கொட்டன் துணி இந்த இதுகளில் எல்லாம் ஜீன்ஸ் இருக்குது. ஆயிரத்தி அஞ்சூறுரூவா வெளியில் இதுன்றதுக்கு நான் பார்த்ததுலேருந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா மலிவாக இருந்துச்சு. நானும் வந்து வாங்கினேன். அதே மாதிரி அங்காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் உடுப்புகள் அது இதுன்னு சொல்லி நிறையவே வந்து குவிச்சு விட்டு கிடக்கு. முந்தி கொண்டு போங்க, ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும், எடுத்து கொண்டிருக்கணும். அதால் இந்த இந்த ஜீன்ஸ் எல்லாமே வந்து வெளியில் ஏழாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா போகிறதெல்லாம் நாலாயிரம் ரூபா போகுது. இப்போ நாங்கள் வெளியில் போய் கடைகளை அதிகமானதாக கொடுக்குறதுக்கு இப்படியான நேரங்களில் எடுத்துடலாம் என்றதான் என்ற இது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உண்மையில் நல்ல மலிவாக இருக்குது. நல்ல மலிவான விலையில் இதுகளெல்லாம் விற்று கொண்டிருக்கணும். நிறைய பேர் வந்து அதை வாங்கி கொண்டு தான் போயிடும். பாராக்கெல்லாம் மூன்று நாலு பேக்கில் அள்ளி கட்டி கொண்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி கிடக்கு. இது தெரியாத ஆட்கள் கண்டிப்பாக நீங்களும் போய் பாருங்கோ, இதை வாங்குங்கோ. நிறையவே இருக்குது.
சின்ன பிள்ளையிலிருந்து பெரியாக்கள் வரைக்கும் விரும்பின மாதிரி வாங்கலாம். நல்ல மலிவு விலையில் எங்களுக்கு ஏற்ற மாதிரியான விலை விலையையும் நாங்கள் தெரிவு செய்து அந்த ஆடைகளை கொள்ளணும் செய்யலாம். என்னென்னு சொன்னால் ஜீன்ஸிலேயே வந்து டெனிமிலேயே நிறைய விலைகளில் விலை வித்தியாசங்களில் நிறைய நிறைய இதுகள் இருக்குது. அதால் இன்ன விலைக்கு தான் வாங்கணுமென்று இல்லாமல் எங்களுக்கு ஏற்ற மாதிரியான விலைக்கு நாங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இதுக்குள்ளே இருக்குது. மற்ற இந்த டிஷர்ட்டுகள் அதுகள் எல்லாமே வந்து மலிவு. உண்மையிலேயே வந்து இதில் வாங்குறது வந்து லாபம்னு தான் நான் சொல்லுவேன். உங்களோட சின்ன பிள்ளைகளுக்கு தைச்ச உடுப்புகள் இருக்குது, விதம் விதமாக இருக்குது. இதுகளையும் பார்த்து வாங்கலாம். முந்தி கொண்டு போங்க. ஏனென்று சொன்னால் ஆட்கள் நெருங்கிக்குள்ள ஒவ்வொரு நாளும் ஆட்கள் போய் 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 நிறைய இதுகளை வாங்கிடுவினோம். அப்புறம் நீங்கள் இதில் வீடியோவில் பார்த்தது இதில் கிடந்தது காணையிலேருந்து அப்புறம் அங்கே போய் நின்று குழம்பி கொண்டு நிற்பீங்க. அதால் நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கண்டா எல்லாத்தையுமே வாங்கிடலாம். பாருங்க, இது எல்லாமே வந்து நல்ல தெரிவுகள்லாம் இதில் பார்த்துட்டு நீங்கள் போய் வாங்கலாமா. சின்ன பிள்ளைகளுக்கான தச்ச சின்ன பிள்ளைகளுக்கான உடுப்புகள் இதுகளெல்லாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கா வயதினருக்கான இந்த உடுப்புகள் எல்லாம் இந்த இதில் இருக்குது. இது முடிய முடிய கொண்டு வந்து எடுத்து வச்சு கொண்டிருக்கணும். ஏனென்றால் ஆட்கள் நிறைய வந்து கொண்டிருக்கணும் தானே, நாங்கள் ஆட்கள் எடுக்கக்கூடாதுன்னு போட்டு எடுக்கையில். இதுக்கு பார்த்தீங்கன்றால் இந்த இதெல்லாமே வந்து அங்கே குவிஞ்சுவே கிடக்கும் மலை மாதிரி, அப்படி ஒரு கடலண்டு தான் சொல்லணும், அப்படி குவிச்சிருக்கு. தேவையான மாதிரிக்கு போய் கொள்ளணும் செய்யுங்கோ. கிறிஸ்மஸ் வருது, அங்கால தைப்பொங்கல் வருது. அந்த நேரத்தில் யாழ்ப்பாணத்துக்குள்ளே போக்குவரத்து நெரிசலாக வேறு இருக்கும். இப்போயே போனீங்கன்னா எல்லோரும் வேண்டி வச்சிடலாம். போய் அதுகளை வாங்கி வைங்கோ. நல்லா இருக்குது, உண்மையிலே நல்லா இருக்குது. நல்ல துணிகள், பாவிக்கக்கூடிய துணி, மலிவு விலையாக இருக்குது. அது சின்ன பிள்ளைகளுக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு குடும்பமாக குடும்பத்துக்கு தேவையான உடுப்பு ஒரு இடத்துலையே போய் எடுத்துகிட்டு வரக்கூடிய மாதிரி எல்லா உடுப்பும் இருக்குது. போனீங்கன்றால் வடிவாக பார்த்து நல்ல வடிவாக வாங்கிட்டு வரலாம். இப்போ பாருங்க என்னென்ன இருக்குன்றதை வட காட்டுறேன்னு பாருங்க. இது பாருங்க, இந்த டிஷர்ட் எல்லாம் வெளியில் என்ன விலை போகும்? ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போகும். மேலே ஆயிரம் ரூபாய்க்கும் போகும். அங்கே போட்டு விற்கணும். இதெல்லாம் அதில் போய் வா வாங்கிட்டு போகலாம். சரி, இதெல்லாம் எங்கே இருக்குது என்று சொன்னால் வாங்க நான் இடத்தையே காட்டுறேன். நீங்கள் அதிலேயே பார்த்துட்டு அப்படியே நாளைக்கே போய் வேண்டுங்க. சரியா? இங்கே பாருங்கள் எல்லாமே இருக்கு. இதில் வந்து அந்த இதுகளை என்ன என்ன இந்த துணிகள், சட்டை துணி அது இதுன்னு சொல்லிச்சுனோம், சொட்டி அது இதுன்னு சொல்லி அது எல்லாமே வந்து நல்ல மலிவாக தான் இருக்குது. எழுநூற்றம்பது, அறநூறுரூவா, அஞ்சூறுரூவா இப்படியான இதுகளில் இருக்குது. நல்ல ஷோர்ட்ஸுகள், ஸ்போர்ட்ஸ் செய்கிற ஆட்களுக்கான ட்ரெக்கிங் ஷூட்ஸுகள் அதுகள் இதுகள்ன்ட்டு நிறைய இருக்கா, நிறைய இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா பா பார்த்து வாங்குங்கோ. இதில் விலை எல்லாமே வந்து இதில் போட்டிருக்கணும். அதில் அடித்ததை எல்லாத்தையுமே காட்ட இயலாது. நான் எடுத்து சொல்லிடலாண்டக்காண்டி தான் அப்படி மேலோட்டமாக நார்மலாக எடுத்து இதான்றேன். என்னடா தகவலுக்காக மட்டும்தான் உங்களுக்கு எடுத்துருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிளாங்கெட் எல்லாம் வந்து நல்ல மலிவு, ஆயிரம் ரூபா விலைக்கழிவில் குறைச்சிருக்கணும். இது வெளியில் வாங்குறேன்டா உண்மையிலே நிறைய விலை கொடுக்க வேண்டி இருக்குது. மூவாயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரம் ரூபா. இதில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கெல்லாம் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் இருக்குது. இதுதான் அங்கே இருக்கிற விடயம். போய் பார்த்து மிச்சத்தை வாங்குவோம். இந்த இதை முடிஞ்ச அளவுக்கு காட்டிக்கிறேன். எல்லாத்தையுமே காட்டி கொண்டு வர இயலாத இது இருக்குது. என்னென்னா நிறைய கிடக்குது, அவ்வளோ அப்படி எல்லாத்தையும் எடுத்து காட்ட இயலாது. அதால் உங்களுக்கு தகவலுக்காகத்தான் இவ்வளோ மேலோட்டமாக எடுத்து காட்டியிருக்கு. சகல விதமான சாரி வகைகளும் இருக்குது. ஏழாயிரம் ரூபா, எண்ணாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா வரைக்கும் அங்கே போகுது. அது என்னன்னு தெரியல. இந்த இதுகள் எல்லாம் நிறைய நிறைய உடுப்புகள் நல்ல மலிவாக வாங்கலாம். இந்த சாரி எல்லாம் வெளியில் வாங்குறேன்டா இப்போ ஐயாயிரம், ஆறாயிரம் போகும். இரண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறுரூவா, அஞ்சூறுரூவாய்க்கும் இருக்குது சாரி. சாரி அஞ்சூறுரூவாய்க்கு கூட இதில் இதுக்கு போட்டிருக்குறாங்க. இதால் அப்படியே போய் ஒரு கொஞ்சத்தை காட்டுறேன்னு பாருங்க. இந்த இதில் இந்த பாக்ஸுக்கு கிடக்கு தானே இது. ம் வேறு விலை அதில் ஆறாயிரம் ரூபாயோ பத்து இதில். ஆ இதுதான் அந்த உடுப்பு. இது என்ன சாரியா என்னன்னு தெரியல. இது ஏதோ உண்டு. ஆ இந்த இதுவும் வந்து அதில் அடிச்சிருக்கணும். இங்கே பாருங்க, இதுதான் அந்த இது. இது என்னன்னு தெரியல எனக்கு. இந்த சாரி இல்லை, இது வேறு ஏதோ. இது சாரி இல்லை, இது வேறு ஏதோ, என்னன்னு தெரியல. ஆனால் நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கு இந்த இந்த அந்த உடுப்பு, அந்த பெட்டிக்கு இருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே எல்லாம் சாரிகள், விதம் விதமான சாரிகள். பத்தாயிரம் ரூபா, பதினையாயிரம் ரூபா சாரி பத்தாயிரம் ரூபாய்க்கு வில்படுது. அது ஏதோ கூறப்பட்ட ஏதோ ஒன்று சொல்லி அப்படி நிறைய உடுப்புகள் இருக்குது. எனக்கு ஒரு பேர்கள் தெரியாது, உங்களுக்கு தகவலுக்காண்டி எடுத்திருக்கிறேன். போய் பார்த்து நல்லதாக நீங்கள் வாங்கிக்கொள்ளுங்க. முந்தி போங்க. வேலைக்கு போனீங்கன்னால் நெரிசல் இல்லாமல் நீங்கள் நின்று நிதானமாக வடிவாக பார்த்து குடும்பத்துக்கு தேவையான எல்லா உடுப்புகளையும் எடுத்துக்கொண்டு வரலாம். சரி, இப்போ இவ்வளோ காட்டியாச்சு. இது எங்கே எங்கே இப்போ இது நடக்குதுன்னு சொன்னால் வாங்க அப்படியே முன்னுக்கு போவோம். முன்னுக்கு போய் உங்களுக்கு நான் எங்கே நடக்குன்றதை காட்டுறேன். சரியா? பாருங்க, இவ்வளோ இருக்குது. இவ்வளோத்தையும் இது என்னென்ன எடுத்து நான் காட்டுறது, அதெல்லாம் நான் அப்படியே சும்மா நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன். அப்படியே பாருங்க, பார்த்துட்டு போய் நீங்கள் வேணுங்கோ, நான் உங்களுக்கு இடத்தை காட்டி விட்றேன் எங்கேண்டு.
உங்களுக்கு யாழ்ப்பாணத்தாக்களுக்கு விளங்கி இருக்கு வங்கி எங்கே சொல்லுங்க பார்ப்போம். இந்த பாருங்க எப்படி கிடக்குன்னு பார்த்தீங்களா? இவ்வளோ உடுப்பு தானே, அந்த மண்டபம் முழுக்க உடுப்பு தான் நிறைஞ்சு போய் கிடக்கு. நீங்கள் முந்தி கொண்டு போங்க, நல்லதாக வாங்குங்கோ, மலிவாக வாங்குங்கோ, வாங்கி பண்டிகையை நல்ல வடிவாக கொண்டாடுங்கோ. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், நத்தார் மற்றும் புது வருட கொண்டாட்டமும் இந்தியன் செலெக்ஷன். அது நடக்கிறது வந்து எங்கேன்னு சொன்னால் எங்களோட வீரசிங்கம் கோவில், யாழ்ப்பாணம் நகரில் இருக்கிற வீரசிங்கம் கோவிலில் தான் இந்த இது இந்தியன் செலெக்ஷன் நத்தார் மற்றும் புது வருட விசேட விலக்கழிவு நடந்து கொண்டிருக்குது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடக்கும். அதால் முப்பத்தொன்னுண்டா இன்னும் ரெண்டு கிழமை கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். வடிவாக போய் கடைசி நாள் வரைக்கும் நின்று ஆக்களோட கூட போயிட்டு பிறகு போய் எல்லாரும் பண்ண அப்புறம் இதில் வீடியோவில் போட்டால் காணையில் இல்லாமல் வேலைக்கே போங்கோ. வேலைக்கு போய் நல்ல வடிவாக தெரிவு செய்து உங்களோட நத்தார் மற்றும் புது வருடங்களை சந்தோஷமாக கொண்டாடுங்கோ. நன்றி. இதை போல் வேறு காணொலிகளும் நாங்கள் பதிவு செய்வோம், இதண்டுவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. இதில் எனக்கு இந்த உடுப்புகள பேர்கள் தெரியாது, அதால் சில அது தடங்கல்கள் இருக்கும். தடங்கல்களுக்கு வருந்துகிறோம், கோவிக்காமல் பார்த்துட்டு அப்படியே உங்களோட ஆதரவு தரத்துக்காக ஒரு லைக்கை போட்டு ஒரு கொமெண்ட்டையும் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.